பாண்டியன் அரசியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து அப்படியே உட்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா ஏன்பா இப்படி பண்ண? என் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தா கூட நான் ஏதாவது பண்ணியிருப்பேன்ல, ஏன்பா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைப்பா, உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சுப்பா அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, அப்பாவை பார்த்து உனக்கு பயமாக இருந்ததா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா, அந்த நேரத்தில் எனக்கு எதுவுமே புரியலப்பா. நம்ம குடும்பத்தை அவன் அசிங்கப்படுத்துருவேன்னு சொன்னது அது மட்டும்தான்ப்பா ஞாபகம் இருந்தது, அதனால தான்ப்பா நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இங்கே பாரு அரசி, உனக்குன்னு அண்ணனுங்க எல்லாருமே நாங்கள் இருக்கோம். ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக நாங்கள் ஏதாவது பண்ணியிருப்போம். எங்களை தனியாக கூப்பிட்டு கூட நீ சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க. அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொருத்தராக கேட்டுகிட்டே இருக்காங்க. அரசி அப்படியே அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரி விடுங்க, நடந்தது நடந்துடுச்சு. என் பொண்ணு என் கூட வந்துட்டா, அது எனக்கு போதும். இனிமே அரசியை யாருமே எந்த கேள்வியுமே கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அரசி உனக்கு பசிக்குதாம்மா, நீ போய் சாப்பிடு போ அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து அப்படியே அரசி போகிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. இருக்கு இருக்கும்போது தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம், நம்ம எல்லோரும் சேர்ந்து ஏதாவது பண்ணியிருக்கலாம், இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அந் அவன் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினானா அப்படின்னு கேட்குறாங்க. யார் அவன் என்ன கொடுமைப்படுத்தினானா? அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, நான் தான் அவனை கொடுமைப்படுத்திட்டு இருந்தேன். அவன் வெளியெல்லாம் அப்படி பண்ணுவான் பேசுவான், ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தான் என்னை பார்த்தாலே அப்படியே அலறுவான் அவன் அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. அதை கேட்டோன்னே மீனா எல்லாருமே அப்படியே கேட்டுட்ருக்காங்க. அப்படி என்ன அரசி பண்ண நீ அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, நல்லா கொதிக்கிற சாம்பார் இருக்குல்ல, அதை அப்படியே அவன் தலையிலேயே ஊற்றிட்டான், ஐயோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவனை ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தேன். அவனுக்கு என்னை பார்த்தாலே அப்படியே பயமாக இருக்கும், அவ்வளோ பயத்தை நான் அவனுக்கு காட்டியிருக்கேன் அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசியிருக்காங்க. நல்ல வேளை அவன் வாயாலேயே உண்மையை சொன்னான், இல்லைன்னா இந்நேரம் நீங்கள் வந்திருக்க முடியாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அரசி சொல்கிறாங்க, அவன் அவனை விட்டு வந்ததும் நல்லது தான், ஆனால் பாட்டி எல்லாரும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பாட்டி என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க தெரியுமா, என்னை பார்த்து பார்த்து கவனிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, எப்போவுமே என்னை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க தெரியுமா. ஏதாவது அந்த குமார் தப்பு பண்ணால் கூட அவனை தான் திட்டுவாங்க, நான் தப்பு பண்ணால் கூட அவனை தான் திட்டுவாங்க. அந்த அளவுக்கு என்னை பார்த்து பார்த்து அங்கே இருக்க எல்லாருமே என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அரசி சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது அரசி, நீ வேணா பாட்டிக்கிட்ட எப்போ வேணால் போய் பேசிக்கலாம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல வேளை பெரிய பிரச்சனை ஆகிறது, என் பொண்ணு ஒரு வழியாக அந்த கடவுள் என்கிட்ட காப்பாற்றி கொடுத்துட்டாரு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கோவமாக வருது சக்திவேலோட அண்ணனுக்கு கோவமாக வருது. அந்த குமாரை பார்த்து திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே சேர்ந்து திட்டுறாங்க. ஆமாம், நீ என்ன சொன்ன என்கிட்ட? நான் அரசியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொன்னேன், அதனால் நான் சரின்னு சொன்னேன். ஆனால் நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
ஆ உன் இஷ்டத்துக்கு இவ்வளோ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு அப்படியே அடிக்க போகிறாரு. என்னென்ன எப்போ பார்த்தாலும் என் பையனை நீ அடிக்கவே போகிற அப்படின்னு சக்தி கத்துறாரு. என்ன உனக்கு அடிக்க போனால் தப்பாக இருக்கா? எவ்வளோ பெரிய தப்பு பண்ணி வச்சுருக்கான். அந்த வீட்டிலேருந்து மொத்தம் மூணு பொண்ணை இவன் கடத்தியிருக்கான். இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அவன் கடத்தியிருக்கானா அதில் நிறைய விஷயம் இருக்குல்ல. அந்த பொண்ணு அவ ஓடினால, அப்போ ஓடும் போது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. ஐயோ என் பொண்ணு போயிட்டாலே ஓடி போயிட்டாலே சொல்லிட்டு போய் தூக்கெல்லாம் மாட்டிக்கினீங்கல்ல. அந்த வலி அந்த கஷ்டம் எல்லாம் என் பிள்ளைக்கு இல்லாமலையா இருக்கும். அதனால தான் இப்படிலாம் பழி வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. அதை கேட்டோன்னே அப்படியே அவங்க அம்மாவுக்கு கோவமாக வருது, கத்துறாங்க. டேய் என்னடா என்னடா பேசிகிட்டு இருக்க? ஒரு புள்ளக்கிட்ட இப்படி தான் பேசுவியா? ஆ அவனை நல்லபடியாக வளர்க்கணும்னு விட்டுட்டு அவன்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து என்ன பண்ணிகிட்ருக்க? அது மட்டும் இல்லை, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்க நினச்சிருக்கான். இதெல்லாம் நல்லதா இது? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் பண்ணால் நல்லதா இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருமா, என் பையன் பண்ணதெல்லாம் கரெக்டு தான். என் பையன் அங்கேருந்து ஓடி போயிட்டா அவ, அதனால் அவன் பழி வாங்கியிருக்கான். அவன் வேற ஒன்றும் பண்ணலை, அவன் மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. சி என்னடா புள்ள நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் திட்டுறாங்க, குமாரோட அம்மாவும் திட்டுறாங்க. ஏன்டா ஏன்டா உன் புத்தி இவ்வளோ கேவலமாக போகுது? உனக்கு நல்லதாண்டா சொல்லி கொடுத்து வளர்க்குறோம், ஏன்டா நீ இப்படி இருக்க? இங்கே பாரு குமாரே, இனிமே இந்த மாதிரி ஏதாவது நீ பண்ணிகிட்டு இருந்த கண்டிப்பாக சொல்கிறேன், புள்ள இல்லைன்னா பரவாயில்ல சாவடிச்சு போட்டுருவேன் அப்படின்னு அவங்க அம்மா திட்டிட்டு போகிறாங்க. அப்படியே குமார் பார்த்துட்ருக்காரு. பார்த்துட்டோடனே சக்தி கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு, இவங்கெல்லாம் அப்படி தான் பேசிகிட்டு இருப்பாங்க, நீ அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத சரியா? உனக்கு அப்பா நான் இருக்கேன், நீ என்னை மட்டும் பாரு, வேறு யாரை பற்றியும் யோசிக்காத. அவங்கவுங்க வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லுவாங்கடா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ பண்ணதெல்லாமே கரெக்டு தான், விடு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா எல்லாரும் சேர்ந்து என்னை எப்படி திட்டுறாங்க பாருங்கப்பா, அசிங்கப்படுத்துகிறாங்க. நான் என்ன பண்ணுவேன், கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொ சொன்னோடனே அவள் அப்படியே ஓடி போயிடுவா, அவங்க அப்பாவை பார்த்தோன்னே அவள் ஓடிடுவான்னு நான் நினச்சேன். கடைசியில் அவளே தாலியை கட்டிட்டு நான் தான் கட்டினேன்னு சொல்லிட்டு என் கூட இருந்து என் உயிரை எடுத்தா போகிற அப்பா, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. கொதிக்கிற சாம்பாரை மேலே ஊற்றினா அவள் எவ்வளோ கொடுமைப்படுத்தினா தெரியுமா? சனி எப்போ போவான்னு நான் நினச்சேன், நல்ல வழியாக ஒரு வழியாக போயிட்டா, இனிமேல் எனக்கு நிம்மதி தான் அப்படின்னு குமார் சொல்கிறாரு. சரி விடுடா, அவள் போனால் போகட்டும், உனக்கு நல்ல பணக்கார பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, அவள் வேஸ்ட்டுடா, ஒன்றுமே இல்லாதவ, அவள் கூட வாழ்ந்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாப்பா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான்ப்பா அப்படின்னு குமார் சொல்கிறாரு. அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது. அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பேரனாக இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கான், ஆ அதுவும் சொந்த சொந்த பொண்ணு தாலி கட்டுறேன்னு சொல்லிட்டு எவ்வளோ எவ்வளோ வேலை பண்ணியிருக்கான். ஆ அவன் கூட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, கடைசியில் அவன் இப்போ தான் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த குமாரை பெற்றதுக்கு நான் ஏன் தான் இப்படி இருக்கணும் தெரியல, எனக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க.
அரசி ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே மீனா வராங்க. வந்து பேசுகிறாங்க. இங்கே பாரு அரசி, நடந்தது எல்லாத்தையும் நீ மறந்துரு. உனக்கு என்ன தோணுதோ அதை செய், நல்லா படி, உனக்கு என்ன தோணுதோ செய், நான் வந்து மாமா கிட்ட சொல்கிறேன், உன் இஷ்டத்துக்கு நீ இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் யாரும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே மீனாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த குமாரை பற்றி மட்டும் நினைக்கவே நினைக்காத. அவன் அவன் எங்கேயாவது ரோட்டில் கூட வேணும்னு பேசுவான், வேணும்னு உங்ககிட்ட சண்டைக்கு வருவான். நீ எதுவாக இருந்தாலும் மறைக்காமல் எங்ககிட்ட சொல்லிவிடு, சரியா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து அமைச்சு தருவாங்க. நீ கவலைப்படாத. உனக்காக துடிக்கிறதுக்காக அண்ணன் அண்ணி எவ்வளோ பேர், அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க உன்னை சுற்றி. நீ அவங்கள பற்றி மட்டும் யோசி, வேறு எதையுமே நீ யோசிக்காத அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. தெரியும் அண்ணி, எனக்காக நீங்கள் எல்லாருமே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். வீட்டுக்கு ஒரு அவமானம் அசிங்கம் வரக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் நானே தாலி கட்டின்னு அந்த வீட்டுக்கு போனேன், வேறு எந்த காரணமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கே தெரியும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. நடந்த எல்லாத்தையுமே அப்படியே அரசி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த குமார் கூட திட்டினது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. இனிமேல் அவன் கதையே முடிஞ்சுது, என்னோடய வாழ்க்கை இனிமேல் நல்லா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே யோசிச்சுட்ருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. ராஜி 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 வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து, என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, அதான் வந்துட்டால அரசி, அதுக்கப்புறம் எதுக்கு வருத்தப்படுறீங்க அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. வருத்தம் இல்லாமல் இருக்குமா? அங்கே போய் அரசி எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சா தெரியுமா? அதுவும் என் கண்ணு எதிர்க்கவே அவன் அடிக்க வரான், எவ்வளோ ரொம்ப பாவம் தான் அவ அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அதான் அரசி வந்துட்டால, இனிமேல் நம்ம பார்த்துக்கலாங்க, நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோமதியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் பேசுகிறாரு, இன்னைக்கு என் பொண்ணு நல்லபடியாக என்கிட்ட வந்துட்டா, பாவம், நான் நமக்காக அவள் அவ்வளோ கஷ்டத்தை அங்கே அனுபவிச்சுட்ருக்கா, ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. சரி விடுங்க, அரசி வந்துட்டா, இனிமேல் நம்ம நல்லா பார்த்துக்கலாம், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லி.